Siddharth அவர்கள் வந்து துணிக்கடையில அவங்க லவ்வரை மீட் பண்ற ஒரு சீன் வருங்க. அதெல்லாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. அவங்க Siddharth அவர்கள் கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு வந்து அங்க நிற்கும். திடீர்னு அவர் லவ்வரை பாப்பாப்ல. ஏன்னா ஸ்கூல் படிக்கும்போது அவங்க லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு அந்த பொண்ணு வந்து 12th முடிச்சோன்னா வேற எங்கேயோ போயிருக்கும். இவர் வந்து வீட்டுல இருந்திருப்பாப்ல. இவரும் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இவங்களை தேடி தேடி அலைஞ்சிட்டு இருப்பாரு, கிடைக்க மாட்டாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா இவர் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும்போது லவ்வரை மீட் பண்ணுவாரு. அந்த சீன் உண்மையாவே நெஞ்ச தொற்றுச்சுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த துணிக்கடை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அந்த ஹீரோயின் வந்து வெளியே வருவாங்க. வெளியே வந்தோடனே Siddharth வந்து எங்கே போயிட்டு நான் உன்னை தேடிக்கிட்டே இருந்தேனே அப்படின்னு அந்த பேசுற சீனா இருக்கட்டும். திடீர்னு ஐஸ்கிரீம் வண்டி அப்படி வரும், வந்து நிற்கும் போது Siddharth வந்து ஓடி வருவாரு. அந்த சீன்லாம் உண்மையாவே வந்து நெஞ்ச தொற்றுச்சுனே சொல்லலாம்.
சூப்பர்.
காமெடிக்கு நம்மளோட யோகி பாபு இதுல இருக்காரு, இருந்துமே தண்டமா தான் இருக்காரு. காமெடி பண்ணாரு, ஆனா அது சிரிப்பு வரல, அந்த மாதிரிதான் இருந்துச்சு.
கத்தம்.